நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறீங்களா? இந்த வீடியோ முழுமையாக கேட்டுக்கிட்டே எடுங்க. தற்போது ஒரு குட் நியூஸும் இருக்குது. நம்முடைய ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு இனிமேல் GST இல்லை. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி முழுமையான டீட்டெயில் பார்க்கலாம். ஸ்டார் ஹெல்த் என்றால் என்ன, எத்தனை பிளான்கள் உள்ளது, சிறப்பு பிளான்கள் என்ன, முக்கியமாக இப்போது 22/9/2025 முதல் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு 0% GST வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பயன்கள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். 1, ஸ்டார் ஹெல்த் என்றால் என்ன? Star Health and Allied Insurance Company Limited. இது இந்தியாவில் முதல் தனியார், அதாவது stand alone health insurance company. இது 2006 ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியா முழுக்க 850+ பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு பியூர் ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டுமே இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு செய்கிறாங்க. மற்றும் கேஷ்லெஸ் ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க் 14,000+ ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதோட கிளைம் பார்த்தோம் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக கிளைம் நமக்கு செட்டில்மெண்ட் கிடைக்கிறது. செக்ஷன் 2, எத்தனை பிளான்கள் உள்ளது? ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பல வகை ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான் இருக்குது. முக்கியமாக categories: individual health insurance, family floater plans, senior citizen plans, critical illness cover, accident and disability cover, disease specific plans, அதாவது கேன்சர், டயபெட்டிக் மாதிரியானக்கு ஸ்பெஷல் பிளான் இருக்குது. இப்போ இதில் 50க்கும் மேற்பட்ட பிளான் இருக்குது. அது ஒவ்வொருத்தருக்கும் தேவையான கிடைக்கக்கூடிய ஆப்ஷனும் இருக்கிறது. மூன்றாவது, சிறப்பு பிளான்கள். ஸ்டார் ஹெல்த்தில் சில ஸ்பெஷல் பிளான் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் பாலிசி. இது ஒரு முழுமையான கவரேஜ், மெட்டர்னிட்டி பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய plan. Star Family Health Optima, இது ஒரு குடும்பத்திற்கான உள்ள plan. Super Star Health Insurance plan, இது ஒரு சிறப்பு பிளான். இது 3 விதமான ஆப்ஷன் நமக்கு கிடைக்கும். Star Senior Citizen Red Carpet, 60 வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த பிளான் எடுத்துக்கலாம். Star Cancer Care Gold, cancer பேஷண்ட்டுங்களுக்கு இந்த பிளான் எடுத்துக்கலாம்.
Diabetes safe plan, அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த பிளான் எடுத்துக்கலாம். மற்றும் கார்டியா கேர் அப்படின்ற பிளான் இருக்குது. இது வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த பிளான் எடுத்துக்கலாம். இது போல் disease specific, life style specific plan Star ஹெல்த்தின் முக்கியமான ஒரு யூஎஸ்பி. இது வந்து முக்கியமான ஒரு அப்டேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செக்ஷன் 4 0% GST update. முக்கியமான ஒரு குட் நியூஸ், ஹெல்த் இன்சூரன்ஸில் முன்பு 18% GST இருந்தது. உதாரணமாக ப்ரீமியம் 10,000 என்றால் 11,800க்கு நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இப்போது மத்திய அரசு ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டியை 0% ஆக்கியிருக்காங்க 22/9/2025 முதல். அதாவது ப்ரீமியம் எவ்வளோ இருக்குமோ அதை மட்டும் தான் நம்ம பே பண்ண போகிறோம். நமக்கு இப்போ வந்து 18% வரி சுமை குறைஞ்சிருக்கு. 18% வரி சுமை இப்போது சேமிப்பாகிறது. ஆகவே பாலிசி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம வந்து பாலிசி எடுத்துக்கலாம். ஒருவேளை நம்முடைய ஹெல்த் இன்சூரன்ஸுடைய ப்ரீமியம் 5% வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. மிடில் கிளாஸ், சீனியர் சிட்டிசன் எல்லோருக்குமே இது வந்து ஒரு பெரிய பயனாக இருக்கும். இதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் அதிகமாக அஃபோர்டபுள் ஆகும். நண்பர்களே, இப்போ உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் பற்றி முழுமையான தகவலும் 0% GSTயால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் தெரிந்திருக்கும். மேலும் இந்த பிளானை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் வாங்குவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளவும். கீழே வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். உங்கள் ஃபேமிலி ஃப்யூச்சர் செக்யூராக பண்ணிக்கோங்க. Health is wealth. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கேள்விகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.